அரசியல் சாசனத்தை ஆங்கிலத்தில் எழுதுகிறேன், எனவே பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா என்றுதான் எழுதுவேன், ராஷ்டிரபதி என்று எழுத மாட்டேன் என்று அம்பேத்கர் அவர்கள் சொன்னார்கள். நான் ஆங்கிலத்தில் எழுதிக் கொள்கிறேன், நீங்கள் உங்களது தாய்மொழியிலே மொழிபெயர்த்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னார். ஆனால் இன்றைக்கு அரசியல் சாசனத்தினுடைய 75வது ஆண்டை கூட்டு நாடாளுமன்றத்தில் இரண்டு அவைகளும் இருக்கிற நாடாளுமன்றத்தினுடைய அவையில் மாண்புமிகு குடியரசுத் தலைவர் அவர்கள் அரசியல் சாசனத்தினுடைய முகப்புரையை படிக்கிற பொழுது நீங்கள் ஆங்கிலத்தில் படிக்கப் போகிறீர்கள் என்று நாங்கள் எல்லாம் காத்திருந்தோம். குடியரசுத் தலைவர் அவர்கள் ஹிந்தியிலே இந்த நாட்டினுடைய அரசியல் சாசனத்தின் முகப்புரையை வாசித்தார். ஹிந்தி தெரியாத பெரும்பான்மையான நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அப்படியே திகைத்து போய் நின்றோம். இது இந்தியாவுடைய ஜனநாயகத்துக்கு விடுக்கப்பட்டிருக்கிற சவால். ஒரு மொழியின் ஆதிக்கத்தின் கீழ் இந்த அரங்கத்தை நீங்கள் கொண்டு வர நினைத்தால் இந்தியாவின் பெரும்பான்மையான இந்திய மொழிகளினுடைய பிரதிநிதிகள் அதை ஒருபோதும் அனுமதிக்க மாட்டார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.